நிபுணர்கள். மிகவும் அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்களில் உங்கள் கம்ப்யூட்டரை சரி செய்வது முதல் உங்கள் தோட்டத்தை பராமரிப்பது வரை எதையும் செய்வதற்கு நீங்கள் நிபுணர்களை நியமிக்கலாம். நம்முடைய உணர்ச்சி பூர்வமான பிரச்சனைகளையும் மன உளைச்சல்களையும் ஆத்துமா மற்றும் ஆவிக்குரிய பிரச்சனைகளையும் நாம் சரி செய்வதற்கு நிபுணர்களையும் மாத்திரைகளையும் நோக்கி செல்வதே நம்முடைய வழக்கமாக இருக்கலாம். மனநல நிபுணர்கள் மற்றும் சிகிச்சையாளர்கள் தேவனுடைய வார்த்தையில் வேரூன்றி இருந்தார்கள் என்றால் அவர்களுடைய ஆலோசனைக்கு என்று ஒரு இடம் இருக்கிறது. ஆனால் வேத புஸ்தகத்தில் யாக்கோபு ஐந்தாவது அதிகாரத்தில் தேவன் சொல்கிற வார்த்தைகளை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதில் தேவன் சொல்கிறார், உங்களில் ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் செய்ய வேண்டும், உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் அவன் சபையின் மூப்பர்களை வரவழைக்க வேண்டும், அவர்கள் அவனுக்காக ஜெபம் செய்ய வேண்டும். உங்களுடைய குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் செய்யுங்கள் என்று சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நீங்கள் துன்பப்படும் போது இயேசுவானவரின் சரீரமாகிய கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களை நமக்கு ஊழியம் செய்ய நாம் அனுமதிக்க வேண்டுமாம். அவர்கள் அவர்களை நமக்காக ஜெபிக்க சொல்ல வேண்டுமாம். நம்முடைய உணர்ச்சி பூர்வமான பலவீனம் அல்லது நோயை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு பாவத்தையும் நாம் அறிக்கையிட்டு மற்ற விசுவாசிகளிடம் நம்முடைய செயல்களுக்காக கணக்கு கொடுக்க தொடங்க வேண்டுமாம். நீங்கள் அதை செய்கிறீர்களா? யோசித்து பாருங்கள். ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் துன்பப்படும் போதும் அல்லது வியாதிப்படும் போதும் பலவித மருத்துவ நிபுணர்களை தேடி போகாமல் முதலாவது நாங்கள் ஜெபிக்கவும் மற்றும் சபையின் மூப்பர்களை அழைத்து அவர்களை எங்களுக்காக ஜெபிக்க சொல்லவும், எங்களுடைய குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் நாங்கள் ஜெபிக்கவும் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்மை கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது seventeenth April twenty twenty four Nancy Demas வாகமுத்தின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.